Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். இரண்டாவது முறையாகவும் அவருடைய வீட்டுக்கே போய், மு.க ஸ்டாலின் வீட்டுக்கே போய் சந்திச்சிருக்காரு OPS. ஏன் ரெண்டு முறை அவர் சந்திச்சிருக்காரு? சிஎம் வீட்டுல என்ன நடந்தது, என்ன பேசப்பட்டது? முக்கியமா மு.க ஸ்டாலின் சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. இதெல்லாம் ஆபத்தாக மாறலாம் அதிமுகவுக்கே கூட அப்படின்னு சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு, அக்செப்ட் பண்ணியிருக்காரு OPS அப்படிங்கிறாங்க. சரி, what next? O P S ஒரு மூணு ரூட்டை இப்ப கையில எடுக்க போறாரு. நிச்சயமா அது பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க அவங்களுடைய டீம். அதாவதுங்க, தப்பு கணக்கு போட்ட பாஜக தில்லா பாடம் புகட்ட தொடங்கி இருக்கிற பன்னீர், பொறுத்திருந்து பாருங்க, வேற லெவல்ல இருக்கும் எங்களுடைய கேம் அப்படிங்கிறாங்க. இதனால எடப்பாடி அவங்களுடைய டீமுக்கும் சில பல அதிர்ச்சின்னு சொல்றாங்க. இன்னொரு ஷாக் பார்த்தோம்னா, அவருடைய ஒரு மனு தள்ளுபடி ஆயிருக்கு, எடப்பாடியுடைய மனு. என்ன நடந்துட்டு இருக்கு சமகால அரசியல்ல இவர்களை சுற்றி? அப்புறம் இங்க ஆளும் கூட்டணிக்குள்ளார பார்த்தோம்னா மதிமுக வைகோ, துரை வைகோ மு க ஸ்டாலினை சந்திச்சிருக்காங்க. என்ன பேசினாங்க? இந்த சந்திப்புகளை ஒட்டி மு க ஸ்டாலின் போடுகின்ற லாப கணக்கு என்ன? இப்படி பல பரபரப்புகள் இருக்குங்க இந்த மாசத்துடைய தொடக்கத்திலேயே. விரிவா நம்முடைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ்ல அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். வெடித்த வைத்தி பாடம் புகட்டிய பண்ருட்டி பக்குவமாய் ஹேண்டில் செய்த பன்னீர். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினை அவர் வாக்கிங் போறப்ப வழக்கமான இடத்துல ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி நேற்றைக்கு காலையில பார்த்தார் இல்லையா முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம். அப்பவே அரசியல் பரபரப்பு பற்றிச்சு. அதுக்கப்புறம் திருமதி பிரேமலதா விஜயகாந்த், தேமுதிக வரிசையாக சில சந்திப்புகள் நடந்தது. அந்த பின்னணிகளை நேற்றைய காணொலியில விரிவாகவே நம்ம பதிவு செஞ்சோம். கடைசி நேரத்துல பார்த்தா அந்த நாள் முடிகிற நேரத்துல, மாலை நேரத்துல மறுபடியும் முதலமைச்சரை இரண்டாவது முறையாக போயிட்டு அவருடைய வீட்லயே சந்திச்சிருக்காரு முன்னாள் முதலமைச்சருங்க ஓபிஎஸ்ங்க. இங்க அவருடைய வாரிசு இருந்தாரு திரு ரவீந்திரநாத். அங்க வாசல் வரை வந்து வரவேற்பு கொடுத்தாரு முதலமைச்சருடைய வாரிசு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின். மரியாதை நிமித்தமான நலம் விசாரிப்புக்கான ஒரு சந்திப்பு தாங்க அப்படின்னு வெளியில வந்து பேசியிருந்தாரு திரு OPS. ஆனா உண்மையில உள்ள என்ன நடந்ததுன்னு நிறைய சமாச்சாரம் இருக்கு, அடுத்த செக்மெண்ட்ல பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அந்த காலை சந்திப்பு மாலை சந்திப்பு இடைப்பட்ட நேரத்துல இன்னும் நிறைய கலேபரங்கள் பஞ்சாயத்துகள் அரங்கேறி இருக்குங்க OPS அவருடைய டீமுக்குள்ள அப்படிங்கிறாங்க. அவங்க டீம்லயே இருக்கின்ற சில முக்கியமான நிர்வாகிகள். என்னன்னா காலையில மீட்டிங் நடந்தது, என்னப்பா முடிவெடுக்கலாம், பாஜகவோடு இருக்கலாமா வேணாமா அப்படின்னு அந்த வழக்கமான டாபிக் ஸ்டார்ட் ஆகியிருக்கு. வழக்கம் போலவே இன்னும் கொஞ்சம் பொறுமை காக்கலாமே அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு முன்னாள் அமைச்சரான திரு வைத்திலிங்கம். பொறுமைன்னா எவ்வளவு நாளைக்கு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. அதே போல முன்னாள் அமைச்சரான திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் சீனியர் இல்லையா, இதுல சட்டமன்ற உறுப்பினரான திரு மனோஜ் பாண்டியன் அவரை பொறுத்த வரைக்கும் நம்மளை அவங்க பெருசா நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல பாஜக, உண்மைதான், அது ரொம்பவே தவறானது, கண்டிக்கத்தக்கது. ஆனாலும் கூட கொஞ்சம் நம்ம தள்ளி போடுவோம் சில முடிவுகளை எடுக்கிறதுக்கு, அவசரம் வேணாமே அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்பவும் நம்ம முடிவை எடுக்கலைன்னா அப்புறம் நம்முடைய அரசியல் எதிர்காலமே இல்லாம போயிடும், ஜீரோ ஆயிடும், அதைத்தான் விரும்புறீங்களா அப்படின்னு ஹை பிச்சில் கொஞ்சம் எகிரி இருக்காங்க இன்னொரு டீம், குறிப்பா பண்ருட்டி அவருடைய டீம். அதே நேரத்துல வைத்திலிங்கம் அவரை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் வேணும்னா சட்டமன்ற தேர்தல் வரை முன்னாடி வரை நம்ம இந்த கூட்டணியில இருப்போமே, அப்புறம் நம்ம முடிவெடுத்துக்கலாமே நெருங்குறப்ப, தேர்தல் நெருங்குறப்ப அப்படின்னு வழக்கமான அதே பல்லவியை பாடியிருக்காரு. ஆனா கொதிச்சு போயிட்டாங்க மத்தவங்களாம். இதற்கு இடையில திரு மனோஜ் பாண்டியன், கொளத்தூர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவரை நீங்க கொஞ்சம் வெளியில இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு கூட்டம் நடந்துட்டு இருக்கப்ப. ஏங்க என்னங்க திடீர்னு என்ன வெளியில போய் நிக்க சொல்றீங்க அப்படின்னு அவரு எகிரி இருக்காரு அவங்க டீமு. இது ஒரு சின்ன பஞ்சாயத்து மாதிரி ஆகியிருக்கு. அப்புறமேட்டு OPS அவரு ச தலையிட்டு அட விடுங்கப்பா அப்படின்னு சமாதானம் செஞ்சிருக்காரு. இதற்கு முக்கியமா வைத்திலிங்கம் பாஜக கூட்டணியில தொடர்வது சரி அப்படிங்கிறதையே பதிவு செஞ்சாரு. இதற்கு தான் பண்ருட்டி ராமச்சந்திரன் வழக்கு இந்த மாதிரியான விஷயத்துக்காக யோசிக்கிறீங்களா, ஆஹ் மகன் மீது இப்படி குடும்பத்தின் மீது போடப்பட்ட வழக்கு, அரசியல்னு இருந்தா வழக்குகள் வரும் போகும், அதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கணும், அதுக்காகலாம் ஒரு கூட்டணி இப்படின்லாம் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, அதனால உறுதியான முடிவு எடுக்கணும், இல்லைன்னா நான் வேற மாதிரி உறுதியான முடிவை எடுத்துருவேன் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை வார்னிங் டோனை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு பண்ருட்டி. அதன் பிறகுதான் போதும்பா, அவங்களுக்காக நம்ம இறங்கி வந்தது, பொறுமை காத்ததெல்லாம் போதும், இதுக்கு மேலேயும் அப்படி இருந்தா நம்மளை ரொம்ப அசிங்கமா நினைச்சிருவாங்க பொதுமக்கள், நம்ம முடிவு எடுத்துருவோம் அப்படின்னு தான் ஓப்பனாக கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவிச்சாரு OPS. அதுக்கப்புறம் மதியம் சாப்பிட்ற நேரத்துல சிஎம் சந்திக்க போறோம் மறுபடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏங்க எதுக்குங்க ரெண்டாவது முறையும் சந்திக்கணும், அது வேற மாதிரி டாக்கை உருவாக்கிடாதா, ஆஹ் திமுக தான் பின்னாடி இருந்து ஏதோ ஒண்ணு பண்ணுது அப்படின்னு நம்மளுடைய அட்டாக்குங்கிறது அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் திமுக தானே எகென்ஸ்டு, அது சரியா வருமா அப்படின்னு பேசியிருக்காங்க. ஏங்க இப்ப அதிமுக அதிமுக மாதிரி அங்க இருக்கு, நம்ம தொண்டர்களையே கோடிக்கணக்கான ரத்தத்தின் ரத்தங்களையே இப்ப இருக்கக்கூடிய அதிமுக தலைமை ஏமாத்திட்டு இருக்காங்க, பாஜக மாதிரி மாத்திட்டு இருக்காங்க, அதனால ஒன்னும் இல்ல, இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு ஓபிஎஸும் அவருடைய மகனும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனாலும் அதுல பெருசா உடன்படல. அதனால தான் வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன் உள்ளிட்ட ஏனைய முக்கியமானவங்க அந்த மீட்டிங்ல, சிஎம் மீட்டிங்ல மிஸ்ஸிங் அப்படின்னும் இந்த பின்னணிகள் எல்லாவற்றையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க அதே அதே சீனியர்கள். எடப்பாடிக்கே ஆபத்து தாங்க, Stalin கொடுத்த அலர்ட் அக்செப்ட் செய்து கொண்ட பன்னீர், TARGET BJP. காலையில வாக்கிங் போறப்ப சிஎம் சந்திச்சாரு இல்லையா முன்னாள் சிஎம், அப்பவே முக்கியமான மீட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லவும் சரி வீட்டுக்கு வாங்க பேசுவோம் அப்படின்னு சிஎம் திரு மு.க. ஸ்டாலின் அழைப்பு கொடுத்திருந்தாரு. அதற்கு ஏத்த மாதிரியே மாலை நேரத்துல ஜூலை முப்பத்தி ஓராம் தேதி நேற்றைக்கு இரண்டாவது முறையாக சிஎம் போய் சந்திச்சாரு முன்னாள் சிஎம் ஆன திரு ஓ பன்னீர்செல்வம். பரஸ்பரம் நலம் விசாரிப்பு, குறிப்பா ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சை எடுத்துக்கிட்டீங்க, இப்ப அவங்க வலியுறுத்தின மாதிரி சரியான ஓய்வு எடுத்துக்கிட்டீங்களா, உடல்நிலை ரொம்பவே முக்கியம் அப்படின்னு OPS அவரும் வலியுறுத்தி இருந்தாரு. அதை ஆமோதிச்சாரு மு.க ஸ்டாலின். உங்களுடைய உடல்நிலையிலையும் கவனம் அப்படின்னு மு.க ஸ்டாலின் அவரும் தெரிவிச்சிருந்தாரு. இவரு ஆமோதிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அப்படியே ஸ்பீச்சு அரசியல் பக்கமும் திரும்பினது. பாஜக கூட்டணியிலிருந்து விலகுறோம் அப்படின்னு அறிவிச்சிட்டோம் அப்படின்னு OPS தெரிவிச்சிருந்தாரு. செய்திகள்ல பார்த்தேன், ரொம்ப லேட்டுங்க அப்படின்னு வேடிக்கையா தெரிவிச்சிருக்காரு முதலமைச்சர். ஆனா வந்துட்டோம்ல, இப்ப அறிவிச்சிட்டோம்ல அப்படின்னு வேடிக்கையா பதில் சொல்லியிருக்காரு முன்னாள் முதலமைச்சர். அதுக்கப்புறம் பாஜக எப்படி நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிறத மனம் விட்டு சில விஷயங்களை பகிர்ந்தாரு OPS. பாஜகவுடைய இயல்பே அதுதானே, அப்புறம் என்னங்க அப்படின்னு தட்டி கொடுத்து ஆறுதல் கொடுத்த முதலமைச்சர். இப்போ கூட லேட்டஸ்டா முன்னாள் அமைச்சர் திரு செங்கோட்டையன் அவர்கள் இங்க டெல்லி போயிருக்காரு, போயிட்டு வந்திருக்காரு அப்படின்லாம் தகவல்கள் வருது. சோ இதெல்லாமே முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி அவருக்கே கொஞ்சம் டேஞ்சர் தாங்க. அவங்க கூட்டணில இருந்து எதுவுமே அவங்க பண்ண வாய்ப்பு இருக்கு, கூட்டணியின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சிக்கிட்டே இருக்காங்களோ அப்படின்னும் தோணுது. இங்க நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகளுக்கு இடையே போட்டி இருந்தா மட்டும்தான் அது நம்முடைய மண்ணுக்கும் நம்முடைய அரசியலுக்கும் நம்ம கொள்கைக்கும் சரியானதா இருக்கும். அதையும் புரிஞ்சுக்கணும். சோ கொஞ்சம் கவனத்தோடு தான் இருக்கணும் அப்படின்னு சில விஷயங்களை மனம் விட்டு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினும் பகிர்ந்திருக்காருங்க. குறிப்பா OPS அவர் மறுபடியும் சொல்றப்ப, முன்ன அம்மா இருந்த காலத்துல, கலைஞர் ஐயா இருந்த காலத்துல இந்த அளவுக்கு யாருமே நடந்துக்கல, ஒரு கட்சியை இன்னொரு கட்சி இப்படிலாம் தலைவர்களை இப்படிலாம் ஹேண்டில் பண்ணதில்ல, ரொம்ப மதிப்பு கொடுத்தாங்க அப்படின்னு பேசினாரு. ஆமா உண்மைதான், அவங்க ரெண்டு பேருமே ஒரு ஆரோக்கியமான அரசியலை முன் வச்சிருந்தாங்க அப்படின்னு இங்க Stalin அவருடைய தரப்புலையும் அந்த கருத்தை பதிலா வச்சிருந்தாங்க. இப்படியாக ரெண்டு தரப்பும் பேசிக்கிட்டாங்க. அதே நேரத்துல OPS அவருடைய வாரிசும் Stalin அவருடைய வாரிசும் அவங்களும் தனியா சில மணித்துளிகள் அங்க நலம் விசாரிப்பு, எப்படி போயிட்டு இருக்கு அரசியல் வாழ்க்கை அப்படின்னு இந்த மாதிரியான விஷயங்களும் பேசிக்கிட்டாங்க. லாஸ்ட் திரு மு க முத்து அவர்களுடைய மறைவுக்கு தன்னுடைய இரங்கல்களை ஆழ்ந்த வருத்தங்களை பகிர்ந்துகிட்டாரு OPS. சந்திப்பு முடிஞ்சு திரும்புறப்ப ரெண்டு பேருமே பரஸ்பரம் மறுபடியும் நலம் விசாரிச்சுக்கிட்டாங்க, உடலை கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்தாங்க அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாற்றையுமே பகிர்ந்துக்கிறாங்க. இரண்டு தரப்புலையுமே தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கின்ற சில முக்கியமான நிர்வாகிகள். Modi எடப்பாடி இரட்டை டார்கெட், ஒற்றை அட்டாக், பயம் காட்டுமா பன்னீரின் ரூட் த்ரீ, நம்ம பலம் என்ன அப்படிங்கிறத காமிச்சே தீரணும் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தோடவே வேகம் காட்ட தொடங்கியிருக்காங்க. ஏன்னா அவர் பின்னாடி என்ன செல்வாக்கு இருக்கு அவருக்கு? வெறும் நாலு எம்எல்ஏக்கள் தான் இருக்காங்க, பெருசா கூட்டம் சேர்றதில்ல. அப்படி இருக்கிறப்ப அவரை எப்படி கட்சிக்குள்ளார இணைச்சிக்க முடியும் அப்படிங்கிறது தான் முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய மைண்ட் வாய்ஸா இருந்துகிட்டு இருக்கு. அதான் ஓப்பனாவே தெரிவிச்சிட்டு இருக்காரு. இதையே தான் பாஜக கிட்டையும் பகிர்ந்துக்க அவருடைய வாய்ஸையே தான் பாஜகவும் அப்படியே வெளிப்படுத்துது, இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காமலே இருந்திருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே பன்னீர்னா யாரு அப்படிங்கிறத நிரூபிச்சே தீரணும் அப்படின்னு ஒரு கூடுதல் வெறி வைராக்கியம். அதாவது மீண்டும் ஒரு தர்ம யுத்தம் அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்குல இதை தான் முன்னெடுத்திருக்காங்க. இப்ப பார்த்தோம்னா டெல்லியில இருந்து மறுபடியும் வந்து தூதெல்லாம் விடுறாங்க. இல்ல பிரதமர் அடுத்த தடவை வரப்ப நிச்சயமாக உங்களை சந்திக்கிறதுக்கு நாங்க ஏற்பாடு பண்றோம், அவசரப்பட வேணாம். குறிப்பா இருபத்தி ஆறாம் தேதி மறுபடியும் அவரு தமிழ்நாடு வர இருக்காரு. அந்த நேரத்துல உங்களை பிரதமரோடு உங்க சந்திப்பு ஏற்பாடு பண்றோம், நாங்க வெயிட் பண்ணுங்களேன் அப்படின்னு பேசியிருக்காங்க. ஏங்க எவ்வளோ காலங்க நாங்க வெயிட் பண்றது? ஆஹ் இதுக்கு முன்னாடி எங்களை மதிச்சிங்களா? இப்ப சிஎம் பார்த்துட்டு வந்தோடனே மறுபடியும் ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறோம், ஏற்பாடு பண்றோம் மீட்டிங்க்கு பிரதமரோட, எவ்வளோ பேச்சு பேசுறீங்க? நோ நெவர் அப்படின்னு உறுதியா இருக்காரு OPS அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமா பயணிக்கிறவங்க. சரி, என்ன அந்த மூணு ஸ்டெப்ஸ், மூணு ரூட்டு? முதலாவதாக பாஜகவுடைய துரோகங்களை பட்டி தொட்டி எங்கும் பரப்புரை செய்வது. இரண்டாவதாக வலிமையான அதிமுக, ஒற்றுமையான அதிமுக அதுதாங்க நல்லது அப்படிங்கிறதுக்காக காலில் விழக்கூட தயாரு அப்படின்னு பதவிகள் வேணாம் அப்படின்னு எவ்வளவோ இறங்கி வந்தோம். ஆனாலும் தன்னுடைய சுயநலத்துக்காக எங்களையெல்லாம் புறக்கணிச்சாரு பழனிசாமி. சோ பழனிசாமிய அதே போல பட்டி தொட்டி எங்கும் எக்ஸ்போஸ் பண்ணணும். அதிமுகவை டோட்டலா பாஜகவுக்கு அவரு அடமானம் வச்சிட்டு இருக்காரு, அதை எக்ஸ்போஸ் பண்ணணும். மூன்றாவதாக மாநாடு, சுற்றுப்பயணம், இதுல கவனம் செலுத்தி அதுல கிடைக்கின்ற வரவேற்பை ஒட்டி கூட்டணி தொகுதி பங்கீடு குறித்து பின்னாடி முடிவெடுக்கணும். இந்த மூன்று ரூட்டை தான் இப்போதைக்கு பன்னீர் எடுத்திருக்காரு. இந்த பரப்புரை முழுக்கவே அவர் சொல்ல விரும்புறது, அதிமுகவுல கோடிக்கணக்கான ரத்தத்தின் ரத்தங்கள் இருக்காங்க, அவங்களுக்காக அம்மாவுடைய கட்சி உயிர்ப்போட இருக்கணும் அப்படின்னு பல அவமானங்களை நாங்க பொறுத்துக்கிட்டோம். கட்சியில எல்லோரும் ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படின்னு தொடர்ந்து அதற்காக நாங்க காத்துக்கிட்டு இருந்தோம். பாஜகவோடு நெருக்கமா இருந்ததும் கூட அவங்க ஒற்றுமையான அதிமுகவை உருவாக்குறோம் அப்படின்னு அவங்களும் உதவியா இருப்போம்னு சொன்னதால தான் அங்க நாங்க பல அவமானங்களை அமைதியா பொறுத்துக்கிட்டோம். ஆனா என்னைக்கு அம்மாவையே விமர்சிக்கிற மாதிரி பாஜக ஆட்சியை கவிழ்த்ததுதான் ஜெயலலிதா அம்மா செய்த வரலாற்று பிழை அப்படின்னு முன்னாள் அமைச்சர் திரு கடம்பூர் ராஜு சொன்னாரோ அப்பவே இவங்க அதிமுகவை மறந்துட்டாங்க, டோட்டலா பாஜகவுக்கான ஆளா மாறிட்டாங்க. அப்ப இது அதிமுகவுடைய எதிர்காலத்துக்கு ரொம்பவே ஆபத்து, வேர்கள்லயே விஷம் ஊற்றலாமா? இதை கண்டிச்சுதான் அதிமுகவை காப்பாற்றணும், தொண்டர்களை மதிச்சு நாங்க அம்மா அன்றைக்கு செய்தது வரலாற்று புரட்சி அப்படின்னு பதிவு செஞ்சோம். இப்ப அம்மாவுடைய கட்சியை, அம்மாவுடைய இயக்கத்தை அவங்களுடைய வழியில நின்று உயிர் போட வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த இரண்டு தரப்பையும் எக்ஸ்போஸ் செய்யக்கூடிய வகையில இருக்கும் பன்னீருடைய இந்த பயணம், பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு ரொம்பவே உற்சாகத்தோடும் வைராக்கியத்தோடும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க ஓபிஎஸோடு நெருக்கமாக இருக்கின்ற சீனியர் நிர்வாகிகள். இந்த நிலையில இன்னைக்கு ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்காரு முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி க பழனிசாமி அப்படிங்கிறாங்க. அதை வச்சு லாப கணக்கு போடுறாங்க. என்னன்னா, கட்சியுடைய அடிப்படை உறுப்பினர்களால மட்டுமே பொதுச் செயலாளர் தேர்வு செய்யப்படணும், விதிகளின்படி பொதுச் செயலாளர் தேர்வாளர் என தெரிவிக்கல. சோ பொதுச் செயலாளராக தேர்வானதை எதிர்த்த வழக்க நிராகரிக்க கோரிய எடப்பாடி பழனிசாமியுடைய மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவு போட்டிருக்கு சென்னை உரிமையியல் நீதிமன்றம். பாத்தீங்கல்ல, அரசியல் அடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. போக போக பாருங்க, இன்னும் நிறைய அரசியல் சரவடிகள் காத்திருக்கு அப்படின்னு பஞ்சு பஞ்சாக பேசுறாங்க பன்னீருடைய டீம்ங்க. பன்னீரோடு நெருக்கம், Stalin போடும் சவுத் கணக்கு. mkstalin, ஓ பன்னீர்செல்வம் இரண்டு பேருடைய சந்திப்பு, நலம் விசாரிப்பு இவையெல்லாம் கடந்து அரசியல் ரீதியாக ரெண்டு தரப்புமே சில கணக்குகளை போட்டுட்டு இருக்காங்க இல்லையா? அதுல அட்டாக் பாஜக அரசியல்ல எந்த அளவுக்கு பன்னீருடைய பரப்புரை உதவியா இருக்கும் அப்படிங்கிற அந்த கணக்கு, Stalin உடைய கணக்கு நேற்றைய காணொலியில நம்ம விரிவாகவே பதிவு செஞ்சிருக்கோம். மீண்டும் ஒரு முறை அதை பார்த்தா இன்னும் புரிஞ்சிக்க முடியும். ஒரு சிறு நினைவூட்டல். இவையெல்லாம் கடந்து இன்னும் சில கணக்குகள் இருக்கு. சவுத்தை பொறுத்த வரைக்கும் மு க ஸ்டாலின் அவருக்கு, அதாவது திமுகவுக்கு பெரிய அளவுல செல்வாக்கை பலத்தை அவங்க உருவாக்கல. நாடாளுமன்ற தேர்தல் நேரத்திலும் கூட அவங்க கூட்டணி கட்சிகளுக்கு சில தொகுதிகளை கூடுதலா கொடுத்துட்டாங்க திமுகவுல. இப்ப சவுத்துல அதிமுகவுல OPS இல்லாததால அதிமுகவுக்கு சாலிடா இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூக வாக்குகள் பெரிய அளவுல அது ஒரு சேதாரமும் ஏற்பட்டுட்டு தான் இருந்தது. அதே நேரத்துல அதிமுக பாஜக கூட்டணி, கூட்டணியில பாஜகவோடு நெருக்கமாக OPS இருந்தது. சோ இதை வச்சு முக்குலத்தோர் வாக்குகளை கவர் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு இருந்தது அதிமுக சைட்ல, பாஜக சைட்ல. இப்ப அது டோட்டலா டேமேஜ் ஆக போகுது. ஒரு கணிசமான வாக்குகள் அங்க சேதாரமாகலாம். பெரும்பாலான முக்குலத்தோர் சமூக மக்கள் கிட்ட ஒரு அயற்சியும் இருக்கு. அவங்களுடைய வாக்குகள் இந்த முறை பல்வேறு கட்சிகளுக்கும் பிரிய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறாங்க. புதிதாக களத்துக்கு வந்திருக்கிற தவெகவுடைய தலைவர் திரு விஜய், இப்படி பலருக்கு போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப அச்சமூக வாக்குகள் ஒரு வலுவான எதிர்கட்சி கூட்டணிக்கு போகாம இப்ப OPS அவர்கள் மூலமாக இன்னும் ஸ்பிளிட் ஆகிறதும், அவரு இப்ப சிஎம் சந்தித்து ஒரு நெருக்கம் காட்டுவதன் மூலமாக சில வாக்குகள் இந்த பக்கம் விழவும் ஒரு ஆதரவான மனோநிலை உருவாகவும் வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு கணக்கா இருக்கு. இன்னொரு பக்கம் இதே நாள்ல படுகொலை செய்யப்பட்ட கவின்குமார் அவர்களுடைய குடும்பத்தை போய் சந்திச்சிருக்காங்க திருமதி கனிமொழி மற்றும் சீனியர் அமைச்சர்கள். அது மனிதநேய அடிப்படையிலையும் சந்திப்பதுதான் சரியானது என்கிற அடிப்படையிலையும் போய் சந்திச்சாங்க.
அதே நேரத்துல அரசியல் ரீதியாக கணக்கிடவும் தவறல. சவுத்துல இவை எல்லாமே தங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிறது தான் அறிவாலயம் போடுகின்ற கணக்கா இருக்கு அப்படிங்கிறாங்க சீனியர் சீனியர் தலைவர்கள். மு.க. ஸ்டாலின் வைகோ சந்திப்பு வாக்குறுதி அரசியல். இது சந்திப்பு வாரம் போல. ஏன்னா முதலமைச்சரை ஒவ்வொரு கட்சி தலைவர்களுமே போய் சந்தித்து அவர் மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை பெற்றுட்டு இப்ப வந்திருக்காரு இல்லையா, அதனால நலம் விசாரிப்பு பண்ணிட்டு இருக்காங்க. மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு சொல்றாங்க. அதற்கேத்த மாதிரியே இப்ப லேட்டஸ்டாக மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு வைகோ, முதன்மை செயலாளர் திரு துரை வைகோ, நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட முக்கியமானவங்க முதலமைச்சரை சந்திச்சிருக்காங்க. அவர் கூட துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இருந்தாரு. பரஸ்பரம் நலம் விசாரிப்புலாம் முடிஞ்சிட்டு வெளியில வரப்ப வைகோ அவர்கள் பத்திரிகையாளர்கள்ட்ட பேசுறப்ப, நாங்க வந்து பாஜக பக்கம் போயிடுவோம் அப்படி இப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க, ஏதோ பக்கத்திலேயே இருந்து அவங்க லைட் பிடிச்சு பார்த்தது போல. ஆனா அப்படி இல்லவே இல்லை. முதல்ல சொன்னதுதான் இந்துத்துவாவை அந்த கொள்கையை நான் கடுமையா எதிர்த்துட்டு இருக்கேன், திமுக கூட்டணி தான், அதுல மாற்று கருத்தே இல்லை அப்படின்னு அடிச்சு பேசியிருக்காரு திரு வைகோங்க. அதே நேரத்துல திரு மல்லை சத்யா தனக்கு நியாயம் வேணும் அப்படின்னு உண்ணாவிரத போராட்டம் அறிவிச்சு அதுக்கு அழைப்பு கொடுத்துட்டு இருக்கிற நேரத்துல இப்ப வைகோ அவர்கள் இங்க போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. உள்ள பேசுனதுல மதிமுகவுக்கான முக்கியத்துவத்தை நாங்க எப்பயும் குறைச்சிக்க மாட்டோம், அது என்னைக்கும் இருக்கும் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருக்காரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. ஏன்னா திமுக குறித்தும் மதிமுகவுடைய நிர்வாகிகள் கூட்டத்துல சில விஷயங்கள் பேசினதை ஏற்கனவே சிஎம் விரும்பல, அதனால ஒரு சலசலப்பு இருந்தது, அதை முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரியும் இந்த சந்திப்பு இருந்தது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க அறிவாலய வட்டாரத்துல. போக போக இன்னும் ஆட்டம் சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் புரிஞ்சுக்க முடியுதுங்க. பார்க்கலாங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.